என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்கப் போகிற வேத வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துதல் சொல்லி இந்த வார்த்தையை வாசிக்கிறேன். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களே ஆனால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் எப்படி தேடணுமா? முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நீங்கள் ஆண்டவரை தேட ஆரம்பிங்க. அருமையானவர்களே, நான் பல வருஷம் தேடாமையே இருந்தேன். கிறிஸ்தவள் தான், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து ஆலயத்துக்கு செல்வேன், எல்லாம் இருக்கும். ஆனால் ஆண்டவரை தேடுவதில் உண்மை இல்லை. அவரை நேசிக்கலை, அவரை அன்பு கூறலை, வெறுமையான பாத்திரமாக இருந்தேன். ஆனால் ஆண்டவரை பயபக்தியோடு தேட ஆரம்பித்த பொழுது எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா? கர்த்தருடைய பிரசன்னம் என்னை நிரப்பினது. எப்பொழுது ஆண்டவரோடு பேசுகிற அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த தெய்வீக அனுபவத்தை உங்களுக்கும் கொடுப்பார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து சொல்லுகிறது, உண்மையோடு மனதோடு கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. அப்படி நானே ஒரு உதாரணமாக சொல்லலாம். எனக்கு அதுக்கு பிறகு எவ்வளவு ஆசீர்வாதம். எனக்கு திருமணம் ஆகும்பொழுது நான் நினையாத விதத்தில் எனக்கு அருமையான அந்த பெஸ்ட்டு பார்ட்னரை கொடுத்தார். பிள்ளைகளை இழந்து போனேன், ஆனால் ரெண்டு பெஸ்ட்டு பிள்ளைகளை கொடுத்தார். எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு காரணம் அவரை தேடினேன். ஆண்டவரே, நீரே இல்லாமல் என்னால் ஒன்றும் முடியாதப்பா, you are my everything, நீரே எனக்கு எல்லாம் என்று அவரை பற்றி கொண்டேன். அதைத்தான் வேத வசனம் சொல்லுகிறது. ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றிலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பாருங்க, பூரண சமாதானம் எப்போ வரும்? இன்னைக்கு சொல்கிறீங்களா, எங்கள் வீட்டில் சமாதானமே இல்லை, எங்கள் வீட்டில் சண்டை, எங்கள் வீட்டில் குழப்பம், ஆஃபீஸில் போனால் ஏன்டா போகிறோன்னு இருக்குது, ஒரே பிரச்சனை, என்னை பார்த்து எல்லாரும் எப்போ தள்ளி விடலாம், எப்போ இவனை கீழே தள்ளலாம்னு நினைக்கிறாங்க. இப்படி எத்தனை பிரச்சனை. சத்துரு இருளில் இருக்க பண்ணுகிறான் என்று நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நிலைமையில பாருங்க, கர்த்தரை தேடினாதான் நீங்கள் தப்பிச்சிங்க. பற்றி கொள்ளுங்கள், உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தரை நான் உறுதியாய் என்று பதினாறாம் வயதிலிருந்து நான் தேட ஆரம்பித்தேன், அன்பு கூற ஆரம்பித்தேன். இந்த வாழ்க்கை செழிப்பான பாதையில் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், இல்லாமல் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்காது. வியாதி வரும், பண கஷ்டம் வரும், இல்லாமல் வரும், குறை சொல்லுகிற நிலைமைகள் வரும். ஆனாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவர் கூட இருந்து அவர் எங்கள் நம்மை நடத்துவார். அதுதான் அந்த இடத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் எப்படி தேடினார்? அதிகாலையில் தேடினார். மார்க் ஒன்று முப்பத்தைந்தில், லூக்கா ஆறு பன்னிரெண்டில் வாசிக்கிற இரவு முழுவதும் தேடினார். அந்த மாதிரி அவர் நமக்கு முன்மாதிரியாக இருக்கும்படி தன்னுடைய வாழ்க்கையில தன் பிதாவை தேடினார். அதே போல் நாமும் தேடணும்.
தாவீது பாருங்க, ஒரு சாதாரண மனுஷன், நம்ம போல பாடுள்ள மனுஷன். அவனுக்கு வந்த பாடுகள் சொல்ல முடியாத பாடுகள். ஆனால் பாருங்க, அவன் என்ன செய்தானா, அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் வசனம் அதிகாலையில் ஆண்டவரை தேடினான். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்தில் அந்தி சந்தி மத்தியான வேளை, அப்போ கஷ்டம் வரும்போதெல்லாம் முதல்ல அவன் ஆண்டவர் தான் தேடினான். பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூன்றில் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொன்ன அந்த வசனம் முழுவதும் ஆறு வசனம் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்கள் மூலமாய் நீங்களும் முழு இருதயத்தோடு கர்த்தர் தேடவும் ஆசீர்வாதம் பெறவும் அருள் புரிவாராக. ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் உம்மை தேடும்படியான கிருபையை தாரும். அவர்களுக்கு கற்றுத்தாரோப்பா, சொல்லிக் கொடுப்பா, உம்மிடத்தில் இழுத்துக்கொள்ளும்ப்பா. ஒருவனை இழுத்துக்கொள்ளாவிட்டால் அவன் உம்மிடத்தில் வரமாட்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே ஒவ்வொருவர் யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் உம்மிடத்தில் வரட்டும், உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளட்டும், தாவீதை போல ஆசீர்வதிக்கப்படட்டும், எல்லா பக்கம் செழிப்பை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.